ஒரு நாட்ல ஒருத்தர் ராஜா இருந்தார். அவருக்கு பேராசை அளவுக்கு மிஞ்சியது. தங்கம், வைரம், வெள்ளி எது பார்த்தாலும் தன்னுக்குத்தான் வேண்டும். ஒரு நாள் திடீர்னு யோசனை வந்துச்சு. உலகத்திலேயே யாரும் போட முடியாத என்ன மாதிரி தனி ஆடை ஒன்று வேண்டும். மந்திரிகளை கூப்பிட்டு சொன்னார். அப்படியொரு ஆடையை தையல் செய்யக்கூடிய டைலரை கண்டுபிடிங்க. அவர்கள் தேடியே தேடி ஒரு புத்திசாலி டைலரை கூட்டிட்டு வந்தாங்க. டைலர் சொன்னான், மகாராஜா, உங்களுக்கு நான் அப்படியொரு ஆடையை தையல் பண்ணி தருவேன். ஆனா ஒரு நிபந்தனை. ராஜா கேட்டார், என்ன நிபந்தனை? டைலர் சிரிச்சு சொன்னான். இந்த ஆடையை நல்ல மனசுள்ளவர்கள் மட்டும்தான் பார்க்க முடியும். கெட்ட மனசுள்ளவர்களுக்கு அது கண்ணுக்கு தெரியாது. ராஜா அதை கேட்டு பெருமையாக நின்றார். சரி, தையல் பண்ணு என்றார். டைலர் வெறும் காற்றை தைத்த மாதிரி நாட்கள் கழிச்சான். பிறகு சொன்னான், மகாராஜா, உங்கள் ஆடை ரெடியா இருக்கு. பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. ராஜாவுக்கு எதுவுமே தெரியல. ஆனா அவன் தெரியுதுன்னு நடிச்சான். மந்திரிகளும் யாரும் கெட்டவங்கன்னு சொல்லிக் கொள்ள முடியல. அதனால் எல்லாரும் அதே மாதிரி நடிச்சாங்க. ராஜா பெருமையோட அழகா இருக்கு ன்னு சொல்லி அந்த காற்றை தான் போடுற மாதிரி கையில் பிடிச்சான். அவன் வெறும் உடம்போடவே வெளியே போனான். மக்கள் அதைக் கண்டு சிரிக்க ஆரம்பிச்சாங்க. ராஜா ஆடை இல்லாம போறாரே. அப்போதுதான் ராஜாவுக்கு உண்மை தெரிஞ்சது. டைலர் அவனை ஏமாத்திட்டான். ஆனால் உண்மையில அவன் பேராசையும் அகந்தையையும் தான் அவனை ஆடையில்லாதவனாக்கியது. ராஜா தலைகுனிஞ்சு சொன்னார். பேராசை பிடிச்சவனுக்கு ஆடை இருந்தா என்ன, இல்லனா என்ன, அவன் கண்ணுக்கே தெரியாம போயிடுவான். கதையின் கருத்து, பேராசை, அகந்தை இரண்டும் சேரும்போது நாமே நம்மை ஏமாத்திக்கிறோம்.